Vaazhai Mari selvaraj இப்போ vaazhai படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி டைரக்ட் பண்ண maamannan, Karnan மாதிரியான படங்கள் வந்து மொக்க படங்கள், வன்முறையை தூண்டுற படங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இருக்கு. இதை பத்தி Pa ranjith வந்து பேசியிருக்காரு. ஸோ அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Mari selvaraj Pariyerum Perumal படத்தின் மூலமா வந்து இயக்குனராக வந்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதுக்கப்புறமா Karnan, maamannan மாதிரி அடுத்தடுத்து தன்னுடைய ஃபில்மோகிராஃபியை வந்து பலப்படுத்திட்டே போனார். அது வந்து கேஸ்ட் வைஸும் சரி, அதுக்கப்புறம் பட்ஜெட் வைஸும் சரி, தன்னுடைய படங்களை பெருசாக்கிட்டே போனார். ஆனாலுமே பரியேறும் பெருமாள் பிடிச்சவங்களுக்கு கூட Karnan, maamannan படங்கள் மீது வந்து சில விமர்சனங்கள் இருந்தது. என்னன்னா இதுல வந்து நிறைய வன்முறையான சம்பவங்கள் நிறைய இருக்கு, ரத்தம் தெரிக்குது அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இதை பத்தி Pa ranjith வந்து பேசியிருந்தாரு. எங்க அப்படின்னா vaazhai படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டு விழா வந்து பத்தொன்பதாம் தேதி வந்து நடந்துச்சு. இதுல வந்து மிஷ்கின், Vetrimaaran, அப்புறம் Pa ranjith மாதிரி பெரிய இயக்குநர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தோம்னா கர்ணனும் மாமன்னனும் ஏன் வந்து விமர்சிக்கப்படுது அப்படிங்கிறத பத்தி Pa ranjith வந்து பேசியிருந்தாரு. ஸோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, mari selvaraj வந்து நல்ல கதை சொல்லி தன்னுடைய கதையை எப்படி சொன்னா புரியும் அப்படிங்கிறத நிதானமான மொழியில வந்து சொல்லக்கூடியவர். அப்படிதான் தன்னுடைய திரைப்படங்களை வந்து அவர் வந்து எடுத்துட்டும் இருக்காரு. ஸோ இன்னுமே கூட வெளிப்படையா தன்னுடைய வாழ்க்கையை இந்த vaazhai படத்துல வந்து சொல்லியிருக்காருன்னே நான் நினைக்கிறேன். ஸோ மாரி மேல இன்னொரு விமர்சனமும் இருக்கு. என்ன அப்படின்னா, தன்னுடைய வலியை அமைதியா பரியேறும் பெருமாள் படத்துல பதிவு செஞ்சதால அவரை பலர் வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அதுவே maamannan, Karnan மாதிரியான படங்கள்ல திருப்பி அடிக்கும் போது ஏத்துக்க மறுக்கிறாங்க. ஸோ இது வந்து வன்முறையை தூண்டுற வகையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி விமர்சிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மோசமான ஒரு செயல் வந்து. ஏன்னா படைப்பாளி எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றவங்களை வந்து கேள்வி கேட்கிறாரு. ஸோ உங்களை தொந்தரவு செய்யாம எனக்கு வலிக்குது அப்படிங்கிறத மென்மையா சொல்லும்போது ஏற்க முடியுது உங்களால. ஆனா அதுவே என்னோட வலியை அழுத்தம் திருத்தமா சொல்லும்போது உங்களால ஏத்துக்க முடியல. ஸோ பரியேறும் பெருமாள் நல்ல படம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா Karnan, maamannan படங்கள் வந்து மொக்க படங்களா? ஸோ பரியேறும் பெருமாள்ல தன்னுடைய வலியை ரொம்பவே ஸ்மூத்தா மென்மையா சொல்றான், அதனால உங்களுக்கு அது பிடிக்குது. அதுவே Karnan, maamannan மாதிரியான படங்கள்ல திருப்பி அடிக்கும்போது உங்களுக்கு வந்து பிடிக்கல, அவன் திருப்பி அடிக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அவன் திருப்பி அடிக்கிறான் அப்படிங்கிறத மட்டுமே பார்க்காம ஏன் அவன் திருப்பி அடிக்கிறான், ஏன் அவன் தன்னுடைய குரலை உயர்த்துறான், இதுக்கான சூழலை வந்து இந்த சமூகம் உருவாக்கி வச்சது ஏன் இப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து நீங்க எழுப்புறது தான் வந்து அந்த படைப்புக்கான ஒரு முக்கியத்துவமா இருக்குமே தவிர அது வந்து வன்முறையை தூண்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை காலி பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி Pa ranjith பேசியிருக்காரு. ஸோ அவரோட இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.